எட்டு மணி நேரமாக வட அமெரிக்காவை தாக்கிய சம்பவம் பரபரப்பாகவே வச்சிருந்த ஒரு சம்பவத்தை பற்றி தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட எட்டு மணி நேரமாக நடந்த இந்த பிரச்சனை நானூறு விமானங்களை ரத்து செய்ய வச்சிருக்கு. இருநூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட விமானங்களை காலதாமதமாக வச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நாற்பத்தொன்பதாயிரம் பயணிகளை வந்து நேரடியாக பாதிச்சிருக்குது. அது சம்பந்தமான ஒரு முழு தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். வட அமெரிக்காவிலேயே முதன்மையான ஐந்து நிறுவனங்களில் alaska ஏரும் உண்டு. என்னதான் வட அமெரிக்காவில் ஐந்தாவது மிகப்பெரிய நிறுவனமாக இருந்தாலும் வட அமெரிக்காவின் மேற்கு பிராந்தியம், மேற்கு கடற்கரையை சேர்ந்த பிராந்தியங்களில் வந்து முதன்மையான நிறுவனமாக இருக்கிறது alaska ஏர். அவங்களுக்கு வந்து horizon ஏர்ன்ற ஒரு உப நிறுவனமும் இருக்குது. சமீபத்தில் ஹவாயன் ஏர்லைன்ஸையும் தனக்கு சொந்தமான நிறுவனமாக மாற்றியிருந்த ஒரு மிகப்பெரிய நிறுவனமாக ஆயிருக்குது இந்த alaska ஏர். வெள்ளிக்கிழமை காலையில் மூன்று மணி போல அவர்களுடைய ஐடி செக்டர் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இயங்காமல் போயிட்டுது. இதனால பறந்து கொண்டிருந்த அத்தனை விமானங்களையும் நியரஸ்ட் ஏர்ல ஏர்போர்ட்ல வந்து லேண்ட் ஆக சொல்லியிருக்காங்க. புறப்படுறதுக்கு தயாராக இருந்த அத்தனை விமானங்களையும் உடனடியாக கேன்சல் பண்ணியிருக்காங்க. இதனால நேரடியாக நானூறு விமானங்கள் பாதிக்கப்பட்டிருக்குது.